Good morning friends. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சம்ருதியோட ட்ரா நம்பர் பதினஞ்சுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். ஒன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆயிருந்துச்சு, நாலு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. நைன் டபுள் டூ, அதாவது டூ நைன் டபுள் டூங்கிறது இந்த பாக்ஸ்லையும், இந்த பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா எட்டு நாலு ஜீரோ அஞ்சு அப்படிங்கிறது இந்த பாக்ஸ்லையும் பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த பே பாக்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஜீரோ பாஸ் ஆயிருந்துச்சு, ஒன்பது ரெண்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா பேலன்ஸ் நம்பர் ஜீரோ வந்துச்சுன்னா இருபது முப்பது இல்லை டபுள் ஜீரோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு ஒன்பது நாலு அப்படிங்கிறது ரிசல்ட்டு, ரெண்டு ஒன்பது நாலு அப்படிங்கிறது ரிசல்ட்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி ஃபஸ்ட் நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒன்பது நாலு பாஸ் ஆகிருக்கு. அது கீழே பார்த்தோம் அப்படின்னாலும் நாலு ஒன்பது இருக்குது. நான் கொடுத்த நம்பர்லையும் பார்த்தோம் அப்படின்னா ஏழு ரெண்டு நாலு ரெண்டு நாலு இருக்குது. ஒன்பது ஆறு நாலு பாக்ஸ் கொடுத்தேன், ஆறு ஒன்பது நாலுன்னு வந்திருக்கும். ரிசல்ட்டு ரெண்டு ஒன்பது நாலு. ஆல் போர்ட்லையும் ஒன்பது நாலு கொடுத்துருந்தேன், அஞ்சு நாலு ஒன்பது இங்கேயும் ஒன்பது நாலு கொடுத்துருந்தேன். இப்போ ஆல் போர்டில் ஒன்பது நாலு பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஒன்பது நாலை பேஸ் பண்ணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஒன்பது நாலை பேஸ் பண்ணி ஆறு ஒன்பது அஞ்சு, இங்கே ஒன்பது நாலை பேஸ் பண்ணி ரெண்டு, இந்த மாதிரி தான் நம்பர்ஸ் எடுக்கணும். அந்த மாதிரி தான் நம்பர்ஸ் வரும், வின்னிங் எடுக்கலாம். யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோவும் பாருங்கள், அதை பேஸ் பண்ணியே வரலாம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா two nine nine four result பார்த்தீங்கன்னா டூ நைன் ஃபோர் இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு ரெண்டு ஒன்பது நாலு அப்படிங்கிறது ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இன்றைக்கி சண்டே, அதனால் டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா டபுள் செவன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ட்ரிபிள் செவனும் இருக்குது, டபுள் செவன் ஃபைவ் இருக்குது. அதனால் ரெண்டு ஒன்பது நாலு ரிசல்ட்டு, ரெண்டோட பவர் ஏழு, நாலோட பவர் ஏழு, டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் செவன் ஃபைவ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நாலுக்கு பதிலாக ஏழு வந்துச்சுன்னா ஏழு ஏழு அஞ்சு பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏழு ஏழு அஞ்சு பாக்ஸ். ஏன்னா ஆப்போசிட்டில் ஏழு ஏழு இருக்குது, அஞ்சு இருக்குது. இல்லை ஏழு ஏழு பேஸ் பண்ணி ஒன்பது வந்துச்சு அப்படின்னா ஏழு ஏழு ஒன்பது பாக்ஸ். அஞ்சோட பவர் வந்துச்சுன்னா ஒன்பது, ஏழு ஏழு ஒன்பது, ஏழு டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஏழு ஏழு பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஏழு ஒன்பது இருக்குது, இங்கே ஏழு ஏழு ஒன்பது இருக்குது, இங்கேயும் ஏழு ஏழு ஒன்பது, ஏழு ஏழு நாலு, ஏழு ஏழு அஞ்சு. இப்போ எகைன் நாலு வந்துச்சு அப்படின்னா டபுள் செவன் வந்துச்சுனாவே டபுள் செவன் ஃபோர் வரணும், இல்லை டபுள் செவன் ஃபைவ் வரணும், இல்லை டபுள் செவன் நைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் டபுள் செவன் வந்துச்சு அப்படின்னா. இல்லை அப்படின்னா டபுள் செவன் டூ ஜீரோ இது பேஸ் பண்ணி, அதாவது first in number last in நம்பரை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும் டபுள் செவன் வந்துச்சு அப்படின்னா. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்கே எடுத்திருக்க சார்ட்டில் ரெண்டு ஒன்பது ஒன்பது நாலு, ரெண்டு ஒன்பது ஒன்பது நாலு, ரெண்டு ஒன்பது நாலு அப்படிங்கிறது இந்த பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். எட்டு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஏழு. இப்போ ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஏழு அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏழு வந்துச்சுன்னா ஏழு பேஸ் பண்ணி ரெண்டு இருக்குது, செவன் டபுள் டூ இருக்குது. ஆல்ரெடி நைன் டபுள் டூ வந்திருக்கு. செவன் டபுள் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா செவன் டபுள் டூ இல்லை செவன் ஃபோர். இப்போ செவன் ஃபோர் ஃபைவ் இருக்குது, four seven five again four வந்துச்சு அப்படின்னா நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது இருக்குது. ஆப்போசிட்டில் நாலு ஏழு நாலு அஞ்சு சேர்ந்து வந்தால் நானூற்றி எழுபத்தி அஞ்சு. கீழே பார்த்தோம் அப்படின்னாலும் இதை பேஸ் பண்ணி நாலு அஞ்சு ஏழு இருக்குது, நானூற்றி எழுபத்தஞ்சு. அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணியும் நாலு ஏழு அஞ்சு இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் நாலு ஏழு அஞ்சு இருக்குது. அதனால தான் நாலு ஏழு அஞ்சு அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். மூ இல்லை அப்படின்னா மூணு ஏழு அஞ்சு, ரெண்டுக்கு பதிலாக மூணு வந்துச்சுன்னா மூணு ஏழு அஞ்சு. அதாவது டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா எழுபத்தி ஏழோட நாலு அஞ்சு ஒன்பது வரணும். இல்லை டபுள்ஸ் இல்லாமல் நாலு ஏழுக்கு பதிலாக நாலே வந்துச்சு அப்படின்னா நாலு ஏழு அஞ்சு வரணும். இல்லை அப்படின்னா மூணு ஏழு அஞ்சு வர சான்சஸ் இருக்கும். பாக்ஸில் டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் செவன் வர சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்துச்சுன்னா இருபது முப்பது நாற்பது. ஏன்னா நேற்று பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது இருக்குது, டூ நைன் ஃபோர் ரிசல்ட்டு. இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது வெளில வந்துச்சு அப்படின்னா முப்பதாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கேயும் முப்பது வரலாம். இல்லை அப்படின்னா பிசியில் முப்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். நாற்பத்தி ஒன்பது நாற்பது வர்றதுக்கான சான்சஸும் இருக்கலாம். அதனால் இருபத்தி ஒன்பது இருபது வரலாம், இருபத்தி ஒன்பது முப்பது வரலாம், நாற்பத்தி ஒன்பது நாற்பது வரலாம். ஜீரோ வந்துச்சுன்னா இருபது முப்பது நாற்பதை பேஸ் பண்ணி வரலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது எடுத்த சார்ட்டில் ஃபைவ் டபுள் டூ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நைன் டபுள் டூ. இப்போ இதில் டபுள் டூ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு, அதாவது நாலு ஜீரோ நானூற்றி அஞ்சு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி அஞ்சு நானூறு ஐம்பத்தி நாலு நானூற்றி அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதில் ரெண்டு நம்பர் டபுள் டூ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறதுல ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, நாற்பது ஏபி. அது கீழே ஃபைவ் டபுள் டூ கீழே பார்த்தோம்னா நைன் சிக்ஸ் டூ. நேற்று பார்த்தீங்கன்னா two nine four two nine அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா, அதாவது ஃபைவ் டபுள் டூவில் ரெண்டு நம்பர், இரநூத்தி நாற்பதில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நேற்று நைன் சிக்ஸ் டூவில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சுன்னா எட்டு அஞ்சு நாலு, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா எட்டு அஞ்சு நாலு, எட்டு அஞ்சு நாலில் எனி டூ நம்பர் இந்த மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா எந்தாவது ரெண்டு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அது மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா எட்டு அஞ்சு வரணும், இல்லை எட்டு நாலு வரணும், இல்லை அஞ்சு நாலு வர சான்சஸ் இருக்கும். அது ரிவர்ஸில் வந்துச்சு அப்படின்னா எட்டு அஞ்சுங்கிறது ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி நாலுங்கிறது நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி நாலுங்கிறது நாற்பத்தி அஞ்சாக வர சான்சஸ் இருக்கலாம். கண்டிப்பாக இதில் ரெண்டு நம்பர் வர சான்சஸ் இருக்கலாம். உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ சார்ட்டில் இருந்து எப்படி ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு, எப்படி பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறத ரெண்டு சார்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்து கரெக்டாக ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி மட்டும் நம்பர்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.